தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மதிய மாலை வணக்கம். ஆகஸ்ட் 8, 2025 வெள்ளிக்கிழமை சரியாக மாலை 3 மணிக்கு இந்த அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. இன்றைக்கான தலைப்புச் செய்தி: வட மாவட்டங்களில் ஆங்காங்கே பொழிய தொடங்கும் மழை படிப்படியாக நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தெற்கு தென்கிழக்கு புறமாக அப்படியே கடலோரத்தை அடைந்து நல்லதொரு கனமழை பொழிவை இன்றைக்கு வட மாவட்டங்கள் உட்பட டெல்டாவிற்கு நல்ல கனமழை, டெல்டாவை ஒட்டிய வட மாவட்டங்களுக்கு சற்று கூடுதல் பரப்பில் மழைப்பொழிவு இன்றைக்கு தெரிகிறது. கண்டிப்பாக வரும் மணி நேரங்களில் மழைப்பொழிவு இப்போ இந்த அறிக்கையை நான் பதிவு செய்யக்கூடிய இந்த ஒரு வேளையிலே பார்த்திங்கன்னா ஆந்திரா கர்நாடக எல்லையோர பகுதிகளில் அதற்கான ஆயத்த பணிகள் தொடங்கி அது அப்படியே படிப்படியாக உள் மாவட்டங்கள்லையும் பரவலாக மழைப்பொழிவு தொடங்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அது அடுத்தடுத்த மணி நேரங்களில் கண்டிப்பாக திருவண்ணாமலை, அதாவது வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் மாவட்டங்களில் நேற்று அறிக்கையில் நம்ம சொல்லியிருந்தோம். அதாவது முன்தினம் பகுதிகளில் எங்கெங்கெல்லாம் பொழிந்ததோ அங்கேயே மறுபடியும் அந்த ஒரு அமைப்பு இருக்கிறது. ஓரிரு இடங்களில் தமிழகத்தின் உட்புற பகுதிகளில் தென் உள் மாவட்டங்கள் நம்ம அறிவித்திருந்தோம். இப்போது மழைப்பொழிவு வட மாவட்டங்கள் வட உள்பகுதிகளில் நல்லதொரு கனமழையாக கொடுத்து வருகிறது. இந்த நிலையில் இன்றைக்கும் தொடர்ந்து அந்த மழைப்பொழிவு அப்படியே வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, அப்படியே செங்கல்பட்டு, சென்னையின் சில பகுதிகளில், திருவள்ளூர் மாவட்டத்தின் சில பகுதிகளிலையும் அடுத்தடுத்த உட்புற மாவட்டம் விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், அரியலூர், பெரம்பலூருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கனமழை வாய்ப்பாக இன்றைக்கு அதிக, அதாவது மிக கனமழை வாய்ப்பு வரைக்குமே ஒரு இடங்கள் அப்படின்ற மாதிரி பதிவாவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இது வெப்பச்சலன இடிமழை பரவலான கூடுதல் பரப்பில் இருந்தாலும் ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. மேற்கிலிருந்து உருவாகக்கூடிய மேகங்கள் எல்லாம் கொண்டு உள் மாவட்டங்களில் குவிய செய்யும். கிழக்கு காற்றின் சந்திப்பு காரணமாக கண்டிப்பாக இன்றைக்கும் மழைப்பொழிவு வடமேற்கிலிருந்து வரக்கூடிய அந்த ஒரு வெப்பமடைந்து மேலெழுந்து வரக்கூடிய காற்று இடி மின்னலுடன் கூடிய கனமழையாக பொழியதற்கான ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக இன்றைக்கு கனமழை வாய்ப்பு தெரிகிறது. இது அப்படியே டெல்டாவின் பகுதிகளுக்கும் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பெய்யக்கூடிய ஒரு நிலைமையில் இப்போவே தற்பொழுது நான் இந்த அறிக்கை கொடுக்க வேண்டிய இடத்துல கண்டிப்பாக தமிழகம் மற்றும் பகுதிகள் ஆங்காங்கே ஒரு இடங்களில் தொடங்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவுக்கு சாதக சூழ்நிலை அப்படின்ற மாதிரி இருக்கும். வரும் மணி நேரங்களில் இன்றைக்கு வட உள் மாவட்டங்களில் வெளுத்து வாங்க போகிறது மழை. மத்திய பகுதிகளுக்கும் அதை முன்னேறி பரவலான மாவட்டங்களில் கூடுதல் பரப்பில் இன்றைக்கு மழைப்பொழிவு தெரிகிறது. இது இந்த வளிமண்டல சுழற்சியின் காரணமாக நமக்கு இன்னும் அடுத்த நாட்களில் அடுத்து வரக்கூடிய மணி நேரங்கள்லையும் இந்த மழைப்பொழிவு தொடர்ச்சி தொடர்ந்து ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி வட மாவட்டங்கள், வட உள்பகுதி, வட கடலோரங்கள் என ஆங்காங்கே அமைப்பு மாறி மாறி அமையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தாலும் 15 தேதி வரைக்கும் இப்படி மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி அமையப்பெறும். இந்த மழைப்பொழிவு தீவிர அடுத்தடுத்த மணி நேரங்களில் அந்த ஒடிசா மற்றும் வடக்கு ஆந்திர பகுதிகள் கரையோரம் உருவாகக்கூடிய இந்த நிகழ்வு தீவிரமடையும் பொழுது தென்மேற்கு பருவமழையின் தீவிரம் சற்று அதை அரபிக்கடலின் ஒட்டிய மாநிலங்களில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி தீவிரப்படுத்தும். கேரளாவுக்கு வடக்கு புறமாக சற்று கூடுதல் பரப்பில் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு அமையும். கண்டிப்பாக அந்த டைமில் நமக்கு வந்து இந்த காற்றின் திசை வேக மாறுபாடின் காரணமாக அவ்வப்பொழுது ஒரு மந்தமான ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் பெரிதளவுக்கு மழைப்பொழிவு வெப்பச்சலன இடிமழையாக ஒரு சில நாட்கள் இருக்காது. அடுத்தடுத்த மணி நேரங்களில் அந்த நிகழ்வு உள்ள மேற்கு செல்ல செல்ல நமக்கு வந்து மழைப்பொழிவு கண்டிப்பாக தெற்கு காற்றின் உள்ளீடு இருக்கும் பட்சத்தில் அது உட்புற பகுதிகளில் ஆங்காங்கே தென் உள் மாவட்டங்கள்னு எடுத்துக்கொண்டால் நம்ம தெரியும், புதுக்கோட்டை, சிவகங்கை நிமிடம் பகுதிகளில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி இருக்கும். திருச்சி மாநகரத்தின் சில சில இடங்களில், மதுரை உட்புற பகுதியில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி, இப்படி தமிழகத்தின் ஓரிரு இடங்களில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு தொடர்வதற்கான ஒரு சூழ்நிலை இருக்கிறது. வானிலை அதாவது நேற்றைக்கே மழைப்பொழிவு பார்த்திங்கன்னா அதிகபட்ச மழைப்பொழிவாக 10 சென்டிமீட்டர் அளவுக்கு கிட்டத்தட்ட ராணிப்பேட்டை மாவட்டத்தில் பெற்றுள்ளது. இன்னும் பார்த்திங்கன்னா 88 சென்டிமீட்டர் அளவுக்கு வேலூர் பகுதிகள் சரி, இன்னும் பிற மாவட்டங்கள் அதாவது ஆந்திர எல்லையோரம் மாவட்டங்கள், இன்றைக்கு கர்நாடக எல்லையோரம் மற்றும் ஆந்திர எல்லையோரம் தொடங்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவு படிப்படியாக முன்னேறி மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்ப்போடு இருக்கக்கூடிய மழையை எதிர்நோக்கி இருப்பவர் உங்களுக்கும் அமையும் என்று வேண்டுதலோடு இதை எதிர்நோக்குங்கள். கண்டிப்பாக விவசாயத்தை சார்ந்தவர்கள் யாராக இருந்தாலும் பணிகள் ஏதாவது இருந்தால் விரைந்து முடிக்கச் செய்யுங்கள். அதாவது இந்த மாவட்டம் குறிப்பிட்ட மாவட்டத்தில் எங்கே வேணாலும் மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. வானிலை எப்பொழுதும் மாறுதலுக்கு உட்பட்டது. வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.